ஹலோ, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன். இது உங்கள் Rams deepam exam solutions. So நண்பர்களே, நம்ம வெற்றிகரமாக வந்து பார்த்தீங்கன்னா 10th book 9th book முடிச்சிட்டோம். இப்போ அடுத்து 8th book தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஸோ நம்ம லேபஸ் அண்ட் ஃபாரஸ்ட்டுக்கான வீடியோஸ் தான் வந்து நம்ம போட்டுட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ ஒரு பக்கம் நம்ம தமிழ் நூல் நூலாசிரியர் ஷார்ட்கட் போட்டுட்ருக்கோம். ஸோ அதுவும் நிறைய பேர் பார்க்குறீங்க. ஸோ யாருன்னா பார்க்காம இருந்தீங்கன்னா அது இந்த வீடியோட எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா என் ஸ்க்ரீனில் கொடுத்துருப்பேன், அதை பாருங்கள். அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சர்ச் பண்ணி வந்து பார்த்துக்கலாம். ஓகேங்களா? நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் வந்து அதுக்கான லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு புதுசாக வரவங்க நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, அண்ட் கூட லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? சரி, நம்ம வந்து 8th ஆர்க்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பாடம் தான் வந்து பார்த்துட்ருக்கோம் இல்லையா? அதில் லாஸ்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த அளவு வழி அடிப்படை அளவுகள் பற்றி பார்த்தோம். அதனோட தொடர்ச்சியாக இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்கன்னா கடிகாரங்கள் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். சரிங்களா? அப்புறம் ஒரு வீடியோ போய்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா கொஸ்டின் வந்து வீடியோ கீழே வந்து டிஸ்பிளேல வரும். அதை நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், அதுக்கான ஆன்சர் வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ அதுக்கான கொஸ்டினை உங்களுக்கு லாஸ்ட்டாக வந்து நான் சொல்கிறேன். இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்து இது வந்து சொல்லுங்கள். சரி, இப்போ நம்ம கடிகாரங்களை பற்றி பார்க்கலாம் பாருங்கள். கால இடைவெளியை அளவிடுவதற்கு கடிகாரங்கள் பயன்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ கால இடைவெளி, ஸோ ஒரு இடத்துல இருந்து ஒரு இடத்துக்கு எவ்வளோ இடைவெளிகள் இருக்குது, எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, எவ்வளோ இருக்குன்னு கண்டுபிடிக்க நம்ம எதை பயன்படுத்துகிறோம்னா இந்த கடிகாரங்களை வந்து பயன்படுத்துகிறோம். பண்டைய காலங்களில் பல்வேறு விதமான கடிகாரங்கள் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. காலத்தை துல்லியமாக கணக்கிடுவதற்கு அறிவியல் அறிஞர்கள் கடிகாரம் செயல்படும் முறையில் பல்வேறு மாற்றங்களை செய்துள்ளனர். ஸோ பண்டைய காலங்களிலிருந்தே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடிகார முறை வந்து ஃபாலோ பண்ணி வந்திருக்காங்க. ஆனால் அதுக்கப்புறம் என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த அறிவியல் அறிஞர்கள் வந்து கடிகாரத்தோட செயல்பாட்டு முறையில் வந்து பார்த்தீங்கன்னா பல்வேறு நிறைய மாற்றங்கள் ஏற்படுத்தி இப்போ நிறைய பண்ணியிருக்காங்க. நிறைய டெக்னாலஜி அட்வான்டேஜான கடிகாரங்கள் எல்லாமே பயன்படுத்தப்பட்டு வருது. காட்சியின் அடிப்படையில் கடிகாரத்தின் வகைகள். சரிங்க, இப்போ அது எப்படி காட்சி அளிக்குது, எப்படி வந்து டைமை காட்டுதுன்றதை பொறுத்து என்ன பண்ணுறாங்க, கடிகாரத்தை வந்து வகைப்படுத்துகிறாங்க. எப்படி வகைப்படுத்துறாங்க பாருங்க. ஒன்று ஒப்புமை வகை கடிகாரங்கள், ரெண்டாவது எண்ணிலக்க வகை கடிகாரங்கள். ஓகேங்களா? ஒப்புமை, எண்ணிலக்கை இது மாதிரி ரெண்டாக பிரிச்சிருக்காங்க. அதில் முதல்ல எதை பார்க்க போகிறோம், ஒப்புமை வகை கடிகாரங்கள், அனலாக் கடிகாரங்களை தான் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் பாருங்க. இவை பாரம்பரியமான கடிகாரங்களை ஒத்திருக்கின்றன. இவை மூன்று குறிமுள்கள் மூலம் நேரத்தை காட்டுகின்றன. ஸோ இதாங்க பாரம்பரியமான ஒரு முறை, பழைய காலங்களிலிருந்து பயன்படுத்தி வர முறை வந்து இதுதான். இதில் எத்தனை குறிமுள் இருக்குமா, மூன்று விதமான குறிமுள்கள் வந்து இதில் ஃபாலோ பண்ணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மணிமுள். ஸோ மணிமுள் வந்து பார்த்தா இது கொட்டையாகவும் தடிமனாகவும் அமைந்திருக்கும். இது கடிகாரத்தில் மணி, அதாவது அவர் எவ்வளோ மணி நேரம் ஆகுது அப்படின்றத காட்டும். ஓகே, எல்லாரும் வாட்ச் கட்டுறவங்களுக்கு எல்லாருமே பார்த்துருப்பாங்க. ஒரு ஒன்று மட்டும் ஷார்ட்டாக இருக்கும், தடியாக. ஸோ அதுதான் அவர், அதாவது மணிமுள் அப்படின்னு சொல்லுவாங்க. மணியோட எத்தனை மணி நேரம் ஆகுது அப்படின்றத காட்டும் அவர். ஓகேங்களா? அடுத்து பார்க்கும்போது நிமிடமுள். இது நீளமாகவும் மெல்லியதாகவும் இருக்கும். இது நிமிடத்தை காட்டுகிறது. ஸோ நிமிடமுள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது ரொம்ப மெல்லிசாக இருக்கும், அதே நேரத்தில் என்னவா இருக்குமா, நீளமாக இருக்குமா. அதனால நாம் அது வந்து எவ்வளோ நிமிடம் ஆயிருக்கு அப்படின்றத வந்து காட்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா வினாடி முள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வினாடி முள். இது நீளமாகவும் மிக மெல்லியதாகவும் இருக்கும். இது வினாடியை குறிக்கிறது. ஸோ வினாடி முள் எடுத்து பார்த்தீங்கன்னா இது நீளமாகவும் இருக்கும், அதே நேரத்தில் என்ன இருக்குமா, மிக மெல்லிசாகவும் இருக்குமா. இது எதை குறிக்குதுன்றாங்க, வினாடியை வந்து இது குறிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு நிமிடத்திற்கு ஒரு முறையும் ஒரு மணிக்கு 60 முறையும் கடிகாரத்தை சுற்றி வருகின்றன. பாருங்க. ஸோ ஒரு நிமிடத்துக்கு எத்தனை முறையா, ஒரு முறை வந்து இது கடிகாரத்தை சுற்றி வந்துருமா. ஒரு மணி நேரத்துக்கு எத்தனை முறை சுற்றி வருதான், 60 முறை சுற்றி வருது.
ஓகேங்களா? அதெல்லாம் என்னன்னு சொல்லுவோம், 60 நிமிடங்கள் சேர்ந்தா ஒரு மணி நேரம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? அப்போ அந்த முள் வந்து எத்தனை முறை சுற்றி வருதான்? 60 முறை வந்து ஒரு மணி நேரத்தில் வந்து அது சுற்றி வருது. ஒப்புமை வகை கடிகாரங்கள் எந்திரவியல் தொழில்நுட்பம் அல்லது மின்னியல் தொழில்நுட்பத்தை அடிப்படையாக கொண்டு செயல்படும் வகையில் உருவாக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ எதன் அடிப்படையில் பாருங்கள், எந்திரவியல் தொழில்நுட்பம் அல்லது மின்னியல் தொழில்நுட்பம் அடிப்படையாக கொண்டு. ஸோ அப்படியே கூட கேட்டுருவாங்க கொஸ்டின். ஸோ ஒப்புமை வகை கடிகாரங்கள் வந்து எந்த தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் தயாரிக்கப்படுவாங்க? எந்திரியல் மற்றும் மின்னியல் வகை தொழில்நுட்பத்தின் அடிப்படையில் தான் என்ன பண்ணப்படுது, தயாரிக்கப்படுது. ஓகேங்களா? ஸோ இது ரெண்டும் நல்லா நோட் பண்ணி வச்சுங்க, எண்ணியல் மற்றும் எந்திரவியல். அடுத்து எண்ணிலக்க வகை, அதாவது டிஜிட்டல். இது எண்ணிலக்கணுன்னே தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு. என்ன சொல்ல போகிறாங்க? நம்பர்ஸ் மூலமாக வர கடிகாரங்கள் தான் சொல்ல போகிறாங்க. பார்க்க நம்ம எண்ணிலக்க வகை கடிகாரங்கள் நேரத்தை நேரடியாக காட்டுகின்றன. இவை நேரத்தை எண்களாகவோ அல்லது குறியீடுகளாகவோ காட்டுகின்றன. ஸோ எண்ணிலக்க வகை கடிகாரம்னா வந்து பார்த்தா நேரத்தை என்ன ஆகணுமா, டேரெக்டாக வந்து பார்த்தா நம்பராகவே காட்டுமா. இது நேரத்தை வந்து பார்த்தோன்னா நம்பராகவோ இல்லை குறியீடுகளாகவோ வந்து காட்டுது அப்படின்னு சொல்கிறாங்க. இவை 12 மணி நேரம் அல்லது 24 மணி நேரத்தை காட்டும் வகையில் வடிவமைக்கப்படுகின்றன. ஸோ 12 ஹவர்ஸ் அல்லது 24 ஹவர்ஸ். ஸோ ரயில்வே டைம் சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டைமும் காட்டுற அளவுக்கு தான் வந்து எதை வடிவமைக்கிறாங்கன்னா இந்த எண்ணிலக்க கடிகாரங்களை வந்து வடிவமைக்கிறாங்க. தற்கால கடிகாரங்கள் நாள், கிழமை, மாதம், ஆண்டு, வெப்பநிலை போன்றவற்றையும் காட்டுகின்றன. ஆமாம், இப்போ அட்வான்ஸாக இருக்கிற அந்த கடிகாரங்களை எடுத்து பார்த்தீங்கன்னா, வாட்ச் எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் டைம், டேட்டு, எவ்வளோ நாள், கிழமை, அங்கே எவ்வளோ டெம்பரேச்சர் இருக்குது, எல்லா டீட்டெயிலும் என்ன பண்ணும், அது வந்து காட்டுற அளவுக்கு இப்போ வடிவமைக்கப்படுது. பொதுவாக மின்னியல் கடிகாரங்கள் என அழைக்கப்படுகின்றன. பாருங்கள், எண்ணிலக்க கடிகாரங்கள் பொதுவாக எப்படி அழைக்கிறாங்கன்னா மின்னியல் கடிகாரங்கள் அப்படின்னு அழைக்கிறாங்க. சரிங்களா? ஸோ நம்ம முதல்ல கடிகாரங்களை பற்றி பார்த்தோம். காட்சியின் அடிப்படையில் வந்து அந்த கடிகாரங்களை வகைப்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்த்தோம். அது பார்க்க ஒப்புமை வகை கடிகாரம், எண்ணிலக்க வகை கடிகாரம். ஒப்புமை வகை கடிகாரத்தில் தான் 3 முள்ளு இருக்குன்னு பார்த்தோம். அந்த 3 முள்ளை பற்றி பார்த்தோம். அடுத்து எண்ணிலக்க வகை டிஜிட்டல் கடிகாரங்களை பார்க்குறப்ப இது வந்து பார்த்தா நம்பராக காட்டும், 12 அல்ல 24 ஹவர்ஸ் காட்டும்னு பார்த்தோம். இதை தான் வந்து மின்னியல் கடிகாரங்கள் அப்படின்னு வந்து இதை சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது செயல்படும் முறையின் அடிப்படையில் கடிகாரத்தின் வகையில். இப்போ பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ அதனோட காட்சி, அது எப்படி வந்து கடிகாரத்தை காட்சிப்படுத்துவதன் அடிப்படையில் ரெண்டு வகை பார்த்தோம். அடுத்து அந்த கடிகாரம் எப்படி செயல்படுது, எதனால் செயல்படுதுன்ற அடிப்படையில் எத்தனை வகையாக பிரிக்கிறாங்க, அது ரெண்டு வகையாக பிரிக்கிறாங்க. அது என்னன்னு பார்க்குறாங்க. செயல்படும் முறையின் அடிப்படையில் இரு வகை கடிகாரங்கள், ஒன்று குவார்ட்ஸ் கடிகாரம், இன்னொன்று அணு கடிகாரம். ஸோ ரெண்டாக பிரிக்கிறாங்க, குவார்ட்ஸ் கடிகாரம், ரெண்டாவது வந்து அணு கடிகாரம். ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் பாருங்க, குவார்ட்ஸ் கடிகாரம். இவை குவார்ட்ஸ் எனப்படும் படிகத்தினால் கட்டுப்படுத்தப்படும் மின்னணு அலைவுகள் மூலம் இயங்குகின்றன. ஓகேங்களா? எதுவா? எலக்ட்ரானிக் ஆஸ்கலேஷன்ஸ். ஓகேங்களா? இது குவார்ட்ஸ் எனப்படும் படிகத்தினால் கட்டுப்படுத்தப்படும் மின்னணு அலைவுகள் மூலம் உருவாக்குகின்றன. ஸோ குவார்ட்ஸ் என்னும் அந்த படிகத்தால் உருவாக்கப்படுறதால தான் என்னன்னு சொல்றாங்க, குவார்ட்ஸ் படிகாரம் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? இந்த படிக அதிர்வுகள் அதிர்வெண்ணானது மிக துல்லியமானது. எனவே குவார்ட்ஸ் கடிகாரங்கள் இயந்திரவியல் கடிகாரங்களோட மிக துல்லியமானவை. ஸோ நோட் பண்ணிங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ எது ரொம்ப துல்லியமானதுன்னா இந்த குவார்ட்ஸ் படிகாரத்தால் உருவாக்கப்பட்ட கடிகாரங்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப துல்லியமானது அப்படின்னு சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ எதை விட, இயந்திரவியல் கடிகாரங்களை விட இந்த குவார்ட்ஸ் கடிகாரங்கள் வந்து ரொம்ப ரொம்ப துல்லியமானது. இக்கடிகாரங்களின் துல்லியத்தன்மையானது 10⁹ வினாடிக்கு ஒரு வினாடி என்ற அளவில் இருக்கும்.
ஓகேங்களா? 10 எனக்கு 9 அளவில் இருக்கும் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? ஸோ சின்னதாக ஒரு ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுங்க. 10 பேரில் 9 பேர் குவார்ட்டர் சாப்பிடுவாங்க ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? இது ஷார்ட்கட்டுக்காக சொல்கிறேன். ஸோ மற்றபடி வேறு எதுவும் இல்லை. ஸோ 10ல் 9 பேர் குவார்ட்டர் சாப்பிடுவாங்க. அப்போ குவார்ட்டர்ன்றது தான் குவார்ட்ஸ் அப்படின்னு ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? அப்போ 10 அதனோட துல்லியத்தன்மை 10⁹ வினாடி அப்படின்ற அளவில் வந்து இருக்கும். ஓகேங்களா? சரி, இப்போ நம்ம குவார்ட்ஸ் படிகத்தை பற்றி பார்த்தோம். குவார்ட்ஸ் படிகத்தை பயன்படுத்தி செய்யப்பட்ட கடிகாரங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா குவார்ட்ஸ் கடிகாரங்கள் அப்படின்னு சொன்னாங்க. இது ரொம்ப துல்லியத்தன்மை தான் இருக்கும். ஏன்னா அது 10⁹ வினாடிக்கு ஒரு வினாடின்ற அளவில் வந்து பார்த்தீங்கன்னா துல்லியத்தன்மை கொண்டது. அடுத்து பார்க்க போகிறது அணு கடிகாரங்கள். இக்கடிகாரங்கள் அணுவின் உள்ளே ஏற்படும் அதிர்வுகளை அடிப்படையாக கொண்டு செயல்படுகின்றன. பார்த்தீங்களா? ஸோ குவார்ட்ஸால் ஏற்படுத்தப்படுற அதிகாரங்கள் வந்து குவார்ட்ஸ் கடிகாரம் சொன்னோம். அந்த அணுவில் ஏற்படுற அதிகாரங்கள் அடிப்படையில் செயல்படுற கடிகாரங்கள் என்ன சொல்கிறாங்கன்னா அணு கடிகாரங்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. இவை 10⁻¹³ வினாடிக்கு ஒரு வினாடி என்ற அளவில் துல்லியத்தன்மை கொண்டது. ஓகே பாருங்க, இது எவ்வளோ துல்லியத்தன்மை கொண்டதான்? 10⁻¹³. ஓகே, நல்லா ஞாபகம் வச்சுங்க. 10 அது அணுலேருந்து 13 கடிகாரம் செய்யலாம்னு ஞாபகம் வச்சுங்க. ஸோ மறக்காது. 10 அணுலேருந்து 13 கடிகாரம். அப்போ 10⁻¹³ துல்லியத்தன்மை கொண்டது எது? அதை ஷார்ட்கட்டில் சொல்கிறல அணு கடிகாரம். அப்போ அணு கடிகாரங்கள் வந்து 10⁻¹³ அணுன்ற அளவில் வந்து துல்லியத்தன்மை கொண்டது. இவை பூமியில் இருப்பிடத்தை காட்டும் அமைப்பு, அதாவது GPS. So நம்ம வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மேப்பில் சர்ச் பண்ணுறோம் இல்லையா? ஸோ GPS அது. அடுத்து பூமியில் வழிகாட்டும் செயற்கைக்கோள் அமைப்பு கிளானஸ் மற்றும் பன்னாட்டு நேர பங்கீட்டு அமைப்பு ஆகியவற்றில் பயன்படுத்தப்படுகின்றன. ஸோ எங்கெங்கே பயன்படுத்துகிறாங்கன்னா ஜிபிஎஸ்ல வந்து எதை தான் பயன்படுத்துகிறாங்களா? அணு கடிகாரங்களை தான் பயன்படுத்துகிறாங்க. அடுத்து பன்னாட்டு நேர பங்கீடு. ஓகேங்களா? ஸோ குளானஸ் இருக்கு இல்லையா? ஸோ இதுலேயும் வந்து எதை தான் பயன்படுத்துகிறாங்களான்னா இந்த அணு கடிகாரங்களை தான் வந்து பயன்படுத்துகிறாங்க. ஓகேங்களா? இப்போ செயல்படும் முறையின் அடிப்படையில் ரெண்டு கடிகாரங்கள் பார்த்தோம். ஒன்று குவார்ட்ஸ் கடிகாரங்கள், ரெண்டாவது அணு கடிகாரங்கள். குவார்ட்ஸ் கடிகாரங்கள் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா 10⁹ வினாடிக்கு துல்லியத்தன்மை கொண்டது. அணு கடிகாரங்கள்லாம் 10⁻¹³ அளவுக்கு துல்லியத்தன்மை கொண்டது. இது ஜிபிஎஸ்லையும் அந்த பன்னாட்டு நேர பங்கீட்டான கிளான்ஸ்லையும் வந்து இது என்ன பண்ணுறாங்க, யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோம். ஓகேங்களா? ஸோ நம்ம காட்சியின் அடிப்படையில் அடுத்து செயல்படுத்தும் அடிப்படையில் ரெண்டு கடிகாரங்களும் பார்த்துட்டோம். அடுத்து ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம், கிரீன்விச் நேரம் GMT. ஓகேங்களா? So Greenwich mean time zone அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது இங்கிலாந்து நாட்டின் லண்டன் மாநகருக்கு அருகில் உள்ள கிரீன்விச் என்னும் இடத்தில் உள்ள ராயல் வானியல் ஆய்வு மையத்தின், அதாவது ராயல் அஸ்ட்ரானாமிக்கல் அப்சர்வேட்டரி நேரமாகும். ஓகேங்களா? எங்கே இருக்குதா? இங்கிலாந்தில் லண்டன் மாநகருக்கு அருகே இருக்கிற கிரீன்விச் என்னும் இடத்தில். ஸோ அந்த இடத்துல இருக்கிறதுனால அது என்னன்னு சொல்கிறாங்க, கிரீன்விச் நேரம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது 0 டிகிரி தீர்க்க கோட்டில் காணப்படுகிறது. ஓகேங்களா? ஸோ தீர்க்க கோடு நீங்கள் ஜுவாலஜியில் படிச்சிருப்பீங்களா, தீர்க்க கோடுகள். ஓகேங்களா? அப்போ எவ்வளோ டிகிரி தீர்க்க கோடில் இருக்குதான்? 0 டிகிரி தீர்க்க கோடுகளில் வந்து இது வந்து காணப்படுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? அப்போ 0 டிகிரியில் காணப்படுது. அதனால தான் என்ன பண்ணுறாங்க, மையமாக வந்து இதை எடுத்துக்கிறாங்க.
புவியானது 15 டிகிரி இடைவெளியில் அமைந்த தீர்க்க கோடுகளின் அடிப்படையில் 24 மண்டலங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது. ஸோ புவியை மொத்தம் எத்தனையாக பிரிக்கிறாங்க? 15 டிகிரி இடைவெளியில் 24 மண்டலங்களாக வந்து மொத்தமாக பிரிச்சிருக்காங்க. ஓகே, இது ரொம்ப ரொம்ப முக்கியமானது, நல்லா ஞாபகம் வச்சுங்க. புவி எத்தனையாக பிரிச்சிருக்காங்க? 24 மண்டலங்களாக என்ன பண்ணப்பட்டுள்ளது? பிரிக்கப்பட்டுள்ளது. இவை நேர மண்டலங்கள், அதாவது டைம் ஜோன்ஸ் என்று அழைக்கப்படுகிறது. அடுத்தடுத்த இரண்டு நேர மண்டலங்களுக்கு இடையே உள்ள கால இடைவெளி 1 மணி நேரம் ஆகும். ஆனால் தான் இருக்கு ஒரு நாளைக்கு 24 மணி நேரம் ஆகும். அதனால தான் ஒரு நாளைக்கு எவ்வளோ நேரம் ஆகுது? 24 மணி நேரம். ஏன்னா புவி எத்தனையாக பிரிச்சிருக்காங்க? 24 மண்டலங்களாக பிரிச்சிருக்காங்க. அந்த 24 மண்டலங்களில் ஒரு கோட்டுக்கும் அடுத்த கோட்டுக்கு இடையே உள்ள அந்த இடைவெளி எவ்வளோ இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? ஸோ இந்த கிரீன்விச் எங்கே இருக்குன்னு பார்த்தோம். லண்டனில் இருக்கிற கிரீன்விச் என்னும் இடத்துல தான் வந்து இது வந்து இருக்குது. இது வந்து 0 டிகிரி தீர்க்க ரேட்டை வந்து காணப்படுது. 15 டிகிரி இடைவெளியில் எத்தனையாக பிரிச்சிருக்காங்க? இதை வந்து 24 மண்டலங்களாக வந்து இதை வந்து பிரிச்சிருக்காங்க. ஓகேங்களா? ஒவ்வொரு மண்டலத்துக்கிட்ட இடைப்பட்ட தூரம் நேரம் எவ்வளோ ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா 1 மணி நேரம் ஆகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அடுத்து இந்தியாவின் திட்ட நேரம், இந்தியன் ஸ்டாண்டர்ட் டைம். இந்தியாவின் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மிர்சாபூர் என்னும் இடத்தில் வழியாக செல்லும் தீர்க்கக்கோட்டை ஆதாரமாக கொண்டு இந்திய திட்ட நேரம் கணக்கிடப்படுகிறது. இதுக்கு முன்னே நம்ம பார்த்தது வந்து பார்த்தீங்கன்னா ஸோ கிரீன்விச் அது இங்கிலாந்தில் இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறது இந்தியாவோட திட்ட நேரம், நம்மளோட திட்ட நேரம் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் உள்ள மிர்சாபூர் என்னும் இடத்துல இருந்து அது என்ன ஆகுது கணக்கிடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? மிர்சாபூர் நோட் பண்ணிங்க. இக்கோடானது 82.5 டிகிரி தீர்க்க கோட்டில் அமைந்துள்ளது. பாருங்க, கிழக்கு தீர்க்க கோட்டில் தான் வந்து அமைஞ்சிருக்குது. எவ்வளோ? 82.5. நல்லா ஞாபகம் வச்சுங்க, 82.5 டிகிரி கிழக்கு பக்கமாக இருக்கிற தீர்க்க கோட்டில் எது அமைஞ்சிருக்குது? இந்த மிர்சாபூர் தீர்க்க கோடு வந்து அமைஞ்சிருக்குது. கிரீன்விச் சராசரி நேரம் ப்ளஸ் 5.5 மணி நேரம். நம்மளோட இந்திய நேரம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த கிரீன்விச் நேரத்தை விட கூடுதல் எவ்வளோ நேரம் சேர்ந்துருக்கும்? 5.5 மணி நேரம் சேர்ந்துருக்கும். அதனால தான் நீங்கள் மொபைலில் டைம் சேஞ்ச் பண்ணக்கூடாதுன்னா ஆகும் ப்ளஸ் 5:30, சென்னை 5:30ன்னு இருக்கும். ஓகேங்களா? அப்போ கிரீன்விச்சா கூட நம்மளுக்கு எவ்வளோ இருக்கும்? 5.5 மணி நேரம் வந்து கூடுதலாக வந்து இருக்கும். அதனால தான் என்ன பண்ணுவாங்க, அதை கூட்டி போடுவாங்க. சரிங்களா? ஸோ கிரீன்விச் அப்படின்றது வந்து பார்த்தா இங்கிலாந்தில் இருக்குன்னு பார்த்தோம். அடுத்து இந்தியாவோட திட்ட நேரம் உத்தரப்பிரதேச மாநிலம் மிர்சாபூரில் இருக்குது. 82.5 டிகிரி செல்சியஸ், சரி 5 டிகிரி கிழக்கு தீர்க்க கோடில் வந்து அமைஞ்சிருக்கு. இதெல்லாம் முக்கியமான பாயிண்ட் ஞாபகம் வச்சுங்க. ஓகேங்களா? சரி, அடுத்து நம்ம பார்க்க போகிறது அளவிடுதலில் துல்லியத்தன்மை. அறிவியல் மற்றும் தொழில்நுட்பத்துறையில் மேற்கொள்ளப்படும் அனைத்து ஆய்வுகளுக்கும் அளவீடுகள் அடிப்படையாக அமைகின்றன என்பதை நாம் பார்த்தோம். ஸோ எதுவாக இருந்தாலும் வந்து பார்த்தோன்னா ஆய்வுகள் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்குது. ஒவ்வொரு அளவீடும் சில நிலையற்ற தன்மையை கொண்டுள்ளது. இந்த நிலையற்ற தன்மையே பிழை எனப்படுகிறது. ஓகே, பார்த்தீங்கன்னா ஸோ எந்த வேல்யூ எடுத்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து ஒரு ஸ்டாண்டர்டான வேல்யூவாக இருக்காது, நிலையற்றதாக இருக்கும். அதை தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம்னா பிழை, அதாவது தப்பானது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். சோதனை மூலம் கண்டறியப்பட்ட மதிப்பிற்கும் உண்மையான மதிப்பிற்கும் இடையே உள்ள வேறுபாடு பிழை என வரையறுக்கப்படுகிறது. ஓகே, என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம ஒரு சோதனை மூலமாக ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கிறோம், அதுக்கான பர்ஃபெக்ட் வேல்யூ ஆல்ரெடி நம்மளுக்கு தெரியும். இது ரெண்டுத்துக்கு எவ்வளோ வேல்யூ வேறுபாடு இருக்கோ அதை நம்ம என்னன்னு சொல்கிறோம், தப்பு அப்படின்னு சொல்கிறோம். ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கிறோம், அது 12.5 அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான முழு மதிப்பு அப்படின்னா நம்ம 10.5 கிடச்சிக்குதுன்னா அப்போ அதுக்கு எதுக்கான வேறுபாடு வந்து பார்த்தோன்னா 2 பாயிண்ட் இருக்குல்லையா, அப்போ அதுதான் அதுக்கான பிழை அப்படின்னு சொல்கிறோம். அப்போ உண்மையான மதிப்பிற்கும் நம்ம கண்டுபிடிச்ச மதிப்பிற்கு இடையே உள்ள வேறுபாடு தான் நம்ம என்னன்னு சொல்கிறோம், பிழை அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.
அளவீடுகளை மேற்கொள்ளும் போது பிழைகளை குறைவாக இருக்க வேண்டும். மேலும் அளவிடப்படும் அளவு துல்லியமாகவும் நுட்பமாகவும் இருக்க வேண்டும். துல்லியம் மற்றும் நுட்பம் ஆகிய இரண்டும் ஒன்றாக தோன்றலாம், ஆனால் அவை இரண்டும் ஒன்றல்ல. ஸோ துல்லியம் நுட்பம் ரெண்டுமே ஒன்றுனாலும் அது ரெண்டுமே என்ன இல்லை, ஒன்றுது இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மூன்று நபர்களால் எய்யப்பட்ட அம்புகளை படத்தில் பார்க்கவும். முதல் படத்தில் மூன்று அம்புகளும் மையத்தை நோக்கி எறியப்பட்டுள்ளன. ஸோ பாருங்கள், முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா மூணுமே மையத்துக்கு வந்திருக்கு. ஓகே, அடுத்து இரண்டாவது படத்தில் மூன்று அம்புகளும் ஒரே இடத்தில் எய்யப்பட்டுள்ளன. இரண்டாவது படத்தில் பார்த்தீங்கன்னா இதுவும் ஒரே இடத்துல தான் எழுதுகிறாங்க, ஆனால் மையத்தில் இல்லை. இப்படத்தின் மூலம் முதலாவது நபர் சாரி மேலே வந்து, ஆனால் அவை மையத்தில் இல்லை. ஆனால் அது எப்படி இல்லை? மையத்தில் இல்லை. இப்படத்தின் மூலம் முதலாவது நபர் துல்லியமாகவும் நுட்பமாகவும் இருப்பதை காண முடியும். இரண்டாவது நபர் நுட்பமாக இருக்கிறார், ஆனால் துல்லியமாக இல்லை. மூன்றாவது நபர் துல்லியமாகவும் நுட்பமாகவும் இல்லை. ஓகேங்களா? ஏன்னா மூன்றாவது நபர் என்ன பண்ணல, அந்த வட்டத்துக்குள்ளேயே வந்து அவர் அடிக்கல, சம்மந்தம் இல்லாமல் எங்கெங்கேயோ அடிச்சிருக்காரு. ஓகேங்களா? ஸோ இவர் துல்லியமாகவும் இருக்கார், அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து இருக்கார். ஸோ துல்லியமாகவும் இருக்கார், அதே நேரத்தில் நுட்பமாகவும் இருக்கார். ஏன்னா இங்கே அடித்தா தான் பாயிண்ட் நம்மளுக்கு கிடைக்கணும், துல்லியமாக சென்டரில் அடிச்சிருக்காரு. இவர்கிட்ட என்ன இருக்குது? ஸோ நுட்பம் இருக்காண்டி துல்லியமாக வந்து மெயின் பாயிண்டில் வந்து அவர் கரெக்டாக சென்டர் பாயிண்டில் வந்து ஒரு அடிக்கலை. ஓகேங்களா? அப்போ துல்லியன்றது வேறு, நுட்பன்றது வேறு, ரெண்டுமே வெவ்வேறு காரணிகள் அப்படின்றது இப்போ நம்மளுக்கு புரியுது. துல்லியத்தன்மை என்பது கண்டறியப்பட்ட மதிப்பானது உண்மையான மதிப்பிற்கு எவ்வளவு நெருக்கமாக அமைந்துள்ளது என்பதை குறிக்கிறது. ஓகேங்களா? இப்போ நம்ம ஒரு வேல்யூ கண்டுபிடிக்கிறோம், அதில் எது ஏற்கனவே இருக்கிற முக்கியமாக முதன்மை வேல்யூக்கு வந்து ரொம்ப நெருக்கமான ஆன்சரை கொடுக்குது, அதான் நம்ம என்னன்னு சொல்லுவோம், துல்லியத்தன்மை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். நுட்பம் என்பதற்கு மேற்கொள்ளப்படும் இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட அளவீடுகளை ஒன்றுக்கொன்று எவ்வளவு நெருக்கமாக அமைந்துள்ளது என்பதை குறிக்கிறது. ஸோ நுட்பம்னா என்னன்னா, நம்ம ஏற்படுற ரெண்டு முறைகள் இருக்கு இல்லையா, அந்த முறைகள் வந்து எந்த அளவுக்கு வந்து ரொம்ப நெருக்கமாக இருக்குது அப்படின்னு குறிக்கிறதா வந்து பார்த்தோன்னா நுட்பம். சரிங்களா? சரி, அடுத்து வரணும். அளவீடுகளை மேற்கொள்ளும் போது துல்லியத்தன்மை விரும்பப்படுகிறது. அளவிட்ட மதிப்பானது உண்மை மதிப்பிற்கு நெருக்கமாக இருக்க வேண்டும். ஸோ துல்லியத்தன்மை வந்து எல்லாராலும் விரும்பப்படுது. ஆனால் நெட் எப்படி இருக்கணும்னா அந்த முக்கியமாக நம்மளுக்கு மெயின் வேல்யூ இருக்கு இல்லையா, ஸோ ஏற்கனவே அளவிடப்பட்ட மதிப்பு அதுக்கு வந்து ரொம்ப நெருக்கமான வேல்யூவாக வந்து இது இருக்கணும். எது இருக்கணும்? நம்ம கண்டறியப்பட்ட மதிப்பு வந்து இருக்கணும். அடுத்து தோராயமாக்கல், அப்ராக்சிமேஷன்ஸ். நாம் உணவு தயாரிக்கும் போது அதற்கு தேவையான பொருட்களை தோராயமாக தேர்வு செய்கிறோம். நாம் அவற்றை துல்லியமாக அளவிடுவதில்லை. அதே போலவே அளவீடுகளை நாம் மேற்கொள்ளும் போது உண்மையான மதிப்பை பெறுவது அவ்வளவு சாத்தியமில்லை. சில நேரங்களில் நாம் தோராயமான மதிப்பை எடுத்துக்கொள்கிறோம். ஸோ எப்படி நம்ம சமையல் செய்கிறப்போ வந்து பார்த்தா உப்பு மிளகாத்தூள் எல்லாமே நம்ம ஒரு தோராயமான மதிப்பில் தான் போடுறோமோ, அதே போல் நிறைய நேரங்கள் நம்ம அளவிடப்போ என்ன பண்ணுறோம், நம்ம தோராயமான மதிப்புகளை தான் வந்து நம்ம வந்து எடுத்துக்கிறோம். தோராய முறை என்பது ஒரு இயற்பியல் அளவை அளவிடும் போது உண்மையான மதிப்பிற்கு நெருக்கமாக அமைந்த மதிப்பை கண்டறியும் ஒரு வழிமுறையாகும். ஸோ தோராயமான முறைன்றது என்னது? ஸோ ஒரு இயற்பியலில் ஒரு வேல்யூ நம்ம ஆராய போகிறோம் அப்படின்னா அப்போ அதுக்கு அந்த தெரிஞ்ச மதிப்புக்கு நெருக்கமான ஒரு மதிப்பை எடுத்துன்னு போய் சேர்க்கறதா என்னன்னு சொல்கிறாங்க, ஒரு தோராய முறை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இது அளவிடப்பட்ட எண்ணின் இடமதிப்பை முழுப்படுத்துவதன் மூலம் அதன் உண்மை மதிப்பிற்கு அருகாமையில் உள்ள எண்ணிற்கு எண்ணாக மாற்றி மதிப்பிட முடியும். ஸோ என்ன பண்ண சொல்கிறாங்க, ஸோ அதனோட மதிப்பு இடமதிப்பை வந்து முழுமைப்படுத்துவது மூலமாக, ஸோ 5 விட கம்மியாக இருந்தால் கம்மியான நம்பராகவும், 5 விட அதிகமாக இருந்தால் அது அதுக்கு அடுத்த நம்பராகவும் நம்ம மாற்றி எழுதுறது மூலமாக வந்து நம்ம அதை முழுமைப்படுத்த முடியும்னு சொல்கிறாங்க. போதுமான தகவல்கள் கிடைக்காத போது பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பதற்கு இயற்பியலாளர்கள் தோராய முறையை கையாளுகின்றனர். தோராய முறையானது அறிவியல் பூர்வமான குறிப்பிட்ட சில அனுமானங்களை அடிப்படையாக கொண்டுள்ளது. துல்லியத்தன்மை தேவைப்படும் இடங்களில் இத்தோராய மதிப்புகள் தேவைக்கேற்ப மாற்றி அமைக்கப்படுகின்றன. ஓகேங்களா? ஸோ அறிவியல் அறிஞர்களால் வந்து பார்த்தா சில நேரங்களில் ஆராய்ச்சி பண்ணி முழுசாக கண்டுபிடிக்க முடியல. அப்போ என்ன பண்ணுவாங்க, ஒரு தோராயமான மதிப்பு வச்சு என்ன பண்ணுவாங்க, அந்த கணக்கை வந்து அடுத்தடுத்து ஃபாலோ பண்ண ஆரம்பிப்பாங்க. ஏன்னா ஸோ நம்ம துல்லியத்தன்மையை போய் அடையணும் அப்படின்னா நம்ம தோராயத்தன்மையை பயன்படுத்தணும் அப்படின்றதுனால, அப்போ துல்லியத்தன்மை வரணுன்றதுக்காக அந்த தோராய மதிப்பில் நம்மளால் என்ன பண்ண முடியும், சேஞ்சஸ் பண்ணி நம்மளால் வந்து பயன்படுத்திக்க முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து நம்ம பார்க்க போகிறது முழுமையாக்கல். தற்காலத்தில் கணக்கீடுகளை மேற்கொள்வதற்கு பெரும்பாலும் கணிப்பான்களே பயன்படுகின்றன. நம்ம என்ன பண்ணுறோம், மேக்ஸிமம் கணக்கை ஃபாலோ பண்ணுறதுக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம கால்குலேட்டர் தான் வந்து பயன்படுத்திட்டு இருக்கோம். கணிப்பான்கள் மூலம் கிடைக்கப்பெறும் மதிப்பானது அதிக எண்ணிக்கையிலான இலக்கங்களை கொண்டிருக்கும். எனவே அதிக இலக்கங்களை கொண்டுள்ள மதிப்புகள் முழுமையாக்க வேண்டியுள்ளது. முழுமையாக்கும் முறையானது இயற்பியல் பல்வேறு துறைகளில் பயன்படுத்தப்படுகிறது. ஓகேங்களா? நம்ம அப்படி பயன்படுறப்ப வந்து பார்த்தீங்கன்னா ஸோ நிறைய நேரங்களில் வந்து பார்த்தீங்கன்னா அது முழுமையான நம்பராக வந்திருக்கும், சில நேரங்களில் பாயிண்ட் வச்சு வந்திருக்கும், சில நேரங்களில் ரொம்ப நீண்ட நம்பராக இருக்கும். அப்போ அது நம்ம என்ன பண்ணணும்னு சொல்கிறாங்க, அதை முழுமைப்படுத்துறது வந்து நம்மளுக்கு முக்கியமான ஒரு பண்பு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஸோ அப்படி முழுமை பண்ணுறதுக்கான விதிகள் இருக்குது. என்னென்ன விதிகள் பார்க்கலாம் பாருங்க. முழுமையாக்கப்பட வேண்டிய எண்ணில் கடைசி இலக்கத்தை கண்டறிய வேண்டும். ஸோ லாஸ்ட்டாக இருக்கிற நம்பர் நாட்டத்தை நம்ம முதல்ல நோட் பண்ணணும், முதல் விதி. ஓகே. அடுத்த இலக்கத்தில் உள்ள எண்ணின் மதிப்பு 5 விட குறைவாக இருப்பின், லாஸ்ட் நம்பரை கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அதுக்கு அடுத்துக்கிற நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா 5 விட குறைவாக இருப்பின், 5 விட குறைவாக இருப்பின், அடுத்த இலக்கத்தில் உள்ள எண்ணின் மதிப்பு 5 விட குறைவாக இருப்பின் முழுமையாக்கப்பட வேண்டிய எண் இலக்கத்தில் உள்ள எண்ணை மாற்ற வேண்டியது இல்லை. அதனால் நம்ம எதையுமே மாற்ற வேண்டிய அவசியம் வந்து இல்லை, அப்படியே எழுதிட்டு போயின்னு வந்துடலாம். அடுத்து பார்க்கலாம் பாருங்க. அடுத்த இலக்கத்தில் உள்ள எண்ணின் மதிப்பு 5 அல்லது 5 விட அதிகமாக இருப்பின் முழுமையாக்கப்பட வேண்டிய எண் இலக்கத்தின் மதிப்பு 1 அதிகரிக்க வேண்டும். ஸோ 5 அல்லது 5 விட அதிகமாக வந்தால் என்ன பண்ணலாமா, 1 கூட்டி எழுதிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ பாருங்கள், 3 விதி பார்த்தோம். முதல்ல கடைசி எண்ணை கண்டுபிடிக்கணும். 5 விட குறைவாக இருந்தால் முழுமையாக்க பார்த்தாலும் அப்படியே வச்சுக்கலாம். 5 விட அதிகமாக இருந்தால் ஒரு எண்ணை கூட்டி முழுமைப்படுத்திக்கலாம். 1.864 என்ற எண்ணை 2 தசம இலக்கங்களுக்காக முழுமையாக்குக. இப்போ என்ன பண்ணுறாங்க, 1.86 முழுமையாக்க சொல்கிறாங்க. எப்படி ஆக்கலாம் பாருங்கள். கொடுக்கப்பட்ட எண்ணை நாம் 2 தசம இலக்கங்களுக்கு முழுமையாக்க வேண்டும். முழுமையாக்கப்பட வேண்டிய எண்ணிற்கு அடுத்த எண் 4 ஆகும். ஸோ முழுமையாக்கப்பட வேண்டியதுக்கு அடுத்து என்ன அது என்ன இருக்குது பாருங்க, இங்கே 4 இருக்குதா? ஸோ அந்த நம்பர் தான் நம்ம முழுமையாக்கப்பட வேண்டியதுக்கு அடுத்த நம்பர். இது இருக்கா?
6 தான் முழுமையாக்கப்படணும். அதுக்கு அடுத்த நம்பர் தான் என்னது? 4. ஓகே. இந்த எண்ணின் மதிப்பு 5ஐ விட குறைவாக இருப்பதால் முழுமையாக்கப்பட வேண்டிய எண்ணை மாற்ற வேண்டியதில்லை. எனவே சராசரி மதிப்பு 1.86 ஆகும். ஆனால் நம்ம என்ன பண்ணலாம்? அப்படியே 1.86ன்னு போட்டுடலாம். அடுத்து பாருங்கள், 1.68 என்ற எண்ணை 2 தசம இலக்கங்களாக. அப்போ என்ன பண்ண போகிறோங்க? நம்ம முழுமையாக்கப்பட வேண்டிய நம்பர் வந்து 6, அதுக்கு அடுத்துக்கிற நம்பர் பார்க்குறப்ப 8. இது 5 விட என்னவா இருக்குது? அதிகமாக இருக்குது. அப்போ 5 விட அதிகமாக இருந்தால் அதை கூட 1 கூட்டி நம்ம என்ன பண்ணலாம்? 1.87ன்னு நம்ம எழுதிக்கலாம். 6 கூட 1 கூட்டி 87ன்னு நம்ம எழுதிக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம என்ன பண்ணுறது? முழுமையாக்கல் விதியை வந்து நம்ம வந்து ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? சரி கைஸ், இந்த முதல் பாடம் வந்து முடிஞ்சிச்சு. நம்ம புக் பேக் கொஸ்டின் தான் இருக்குது. நம்ம அடுத்த வீடியோவில் அந்த புக் பேக் கொஸ்டின் பார்த்துடலாம். சரிங்களா? ஸோ இந்த வீடியோக்கான கொஸ்டின் சொன்னோம் இல்லையா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோக்கான கொஸ்டின் சொல்கிறேன். ஸோ அதுக்கான ஆன்சர் வந்து என்ன பண்ணுங்க, நீங்கள் கமெண்ட்டில் வந்து கொஞ்சம் சொல்லுங்கள். ஓகேங்களா? சரி, கொஸ்டின் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன். ஓகேங்களா? நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் அப்படின்றது தான் அதுக்கான கொஸ்டின். ஸோ அதுக்கான ஆன்சரை வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். ஓகேங்களா? ஸோ thank you guys. அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.